அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை அறுபத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் இன்று துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். தஅனீசுல் ஃபஅலி லில் ஃபாயிலி. ஃபாயிலுக்காக ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவது, பெண்பாலாக ஆக்குவது. இப்போ ஃபாயிலுக்கு எப்பொழுது ஃபஅலை முஅன்னஸ் ஆக்க வேண்டும்? இப்போ ஃபாயில் முன்னாடி வரும் பொழுதா, பின்னாடி வரும் பொழுதா, அதே போல் அது முஅன்னஸாக வரும் பொழுதா, ஜம்மாக வரும் பொழுதா என்ற பல சட்டங்கள் இன்று நாம் பார்க்க உள்ளோம். எப்பொழுது ஆகும் ஆகும், எப்பொழுது ஆகும் ஆகாது, அதே போல் எப்பொழுது கடமை கண்டிப்பாக என்று சட்டம். வாருங்கள், மூணே மூணே சட்டம் தான் இன்று நாம் பார்க்க உள்ளோம். விஷயம் என்னவென்றால், இங்கே நாம் சட்டத்திற்குள் போவதற்கு முன்னாடி மூன்று முஅன்னஸ் ஹக்கீக்கி என்று உள்ளது, முஅன்னஸ் மஜாசி என்று உள்ளது. முஅன்னஸ் ஹக்கீக்கி, முஅன்னஸ் மஜாசி என்றால் மிகவும் எளிதானது. எதற்கெல்லாம் ஆண்பால் பெண்பால் என்று இரண்டு வகை உள்ளதோ அது எல்லாம் அந்த முஅன்னஸிற்கு முஅன்னஸே ஹக்கீக்கி என்று கூறுவார்கள். இப்பொழுது மனித இனத்தில் ஆண்பால் பெண்பால் இருக்கிறது. அப்ப அந்த பெண்பாலை குறித்து ஒரு வார்த்தை வந்தால் அது வந்து முஅன்னஸே ஹக்கீக்கி. இப்போ ஃபாத்திமா, ஜைனப் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இருக்கிறது அல்லவா? இந்த ஃபாத்திமா, ஜைனப், இந்த இது போல பெண்பாலை குறித்து இதுவெல்லாம் முஅன்னஸே ஹக்கீக்கி. காரணம், இதற்கு எதிரான ஆண்பால் ஆஹ் அந்த வகை இருக்கிறது. அதே போல் குதிரை நாக்கத் என்று கூறுவார்கள் பெண்பால், அதே போல் ஆண்பால் இருக்கிறது. அப்ப அந்த நாக்கத் என்பது முஅன்னஸே ஹக்கீக்கி. அப்பொழுது எதற்கெல்லாம் ஆண்பால் பெண்பால் என்று இரண்டு வகை உள்ளதோ அந்த பெண்பாலை குறிக்கும் வார்த்தை முஅன்னஸே ஹக்கீக்கி ஆகும். இப்போ முஅன்னஸே மஜாசி என்றால் என்ன? மிகவும் எளிதானது. அரபியர்கள் இதே போல் ஆண்பால் பெண்பால் என்ற இரண்டு வகை இல்லாத சில வார்த்தைகள். இப்ப சூரியன், சூரியனுக்கு ஆண்பால் பெண்பால், ஆண் சூரியன் பெண் சூரியன் என்று இல்லை. ஆனாலும் எதற்கெல்லாம் ஆண்பால் பெண்பால் இல்லையோ அப்படிப்பட்ட சில வார்த்தைகளுக்கு பெண்பாலாக பயன்படுத்தியுள்ளனர். இப்ப ஷம்ஸுக்கு பெண்பாலாக பயன்படுத்தியுள்ளனர். ஹர்பு போர் என்று கூறுவார்கள். அந்த போர் என்பது பெண்பாலாக பயன்படுத்தியுள்ளனர்.
அப்ப அதற்கு உண்மையில் அது முஅன்னஸ் இல்லை இல்லை, ஏன்னா ஆண்பாலுக்கு எதிராக வந்தால்தான் அந்த முஅன்னஸ் ஹக்கீக்கி ஆகும். ஆனால் இப்ப சூரியன், ஆண் சூரியன் பெண் சூரியன் இல்லை, ஆண் போர் பெண் போர்னு ரெண்டு வகை இல்லை. இப்ப இதை பெண்பாலாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினால் இதற்கு பேர் முஅன்னஸே மஜாசி என்பார்கள். சரியா? இதை ஞாபகம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இதை வைத்துதான் நாம் பாடம் ஆரம்பிக்க போகிறோம். சரியா? இப்ப பாருங்க, முஅன்னஸே ஹக்கீகி முஅன்னஸே மஜாசி. முதல் சட்டம் என்னவென்றால், முஅன்னஸே ஹக்கீகி இருக்கிறது அல்லவா, ஃபாத்திமா, ஜைனப், இந்த முஅன்னஸே ஹக்கீகி ஃபேலுடன் சேர்ந்து வந்தால், நடுவில் எதுவும் வராமல் ஃபேலு அதுக்கப்புறமாவே ஃபாத்திமான்னு வந்திருக்கு, நடுவுல எதுவும் வரல. அப்ப எதுவுமே வராம சேர்ந்து வந்தால் கண்டிப்பாக இந்த ஃபேலை முஅன்னஸாக்க வேண்டும், முஅன்னஸாக்க வேண்டும். முஅன்னஸாவுடைய ஃபேல்கள் முஅன்னஸுடைய ஃபேல்களை நாம் சர்ஃபில் படித்திருப்போம். எதுவெல்லாம் முஅன்னஸாக வருமோ அதே போல் என்ன செய்ய வேண்டும், முஅன்னஸாக மாற்ற வேண்டும். ஜைனப் என்பது ஒரு முஅன்னஸே ஹக்கீகி. ஏனென்றால் ஜைனப்ன்றது ஒரு பெண் பால் தானே, அப்ப ஆண் பால் இருக்காங்களா அதுக்கு எதிர்க்க, அப்ப இது முஅன்னஸே ஹக்கீகி. அப்ப ஃபேலுடன் சேர்ந்து வரும் பொழுது அதை என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், முஅன்னஸாக அந்த ஃபேலை மாற்ற வேண்டும். இது முதல் தெரிய வேண்டிய விஷயம். இந்த முதல் சட்டம் அதுதான். அடுத்து பாருங்க, முஅன்னஸே மஜாசி, சூரியன், அதே போல் போரெல்லாம் சொல்றாங்கல்ல, இது முஅன்னஸே மஜாசி. காரணம் முன்னாடியே நம்ம விளக்கிட்டோம். ஆண் சூரியன் பெண் சூரியன் ரெண்டு பால் இல்லை, இருந்தாலும் இதை முஅன்னஸா அரபியர்கள் பயன்படுத்தி இருக்காங்க. அதனால நம்மளும் முஅன்னஸா தான் பயன்படுத்தணும். அப்ப அந்த மாதிரி முஅன்னஸே மஜாசி முன்னாடி வந்தால், முஅன்னஸ் மஜாசி முன்னாடி வந்து அதற்கு பிறகு ஃபேல் வந்தால் லமீர், அப்ப என்னவாயிரும், இந்த இஸ்ம் என்பது இந்த ஃபேலுக்குள் லமீராக போய்விடும். சரியா? அப்ப நம்ம பாடத்துல படிச்சிருக்கோம், ஃபாயில் என்ன செய்யாது, ஃபேல முந்தி வராது. அப்படி முந்தி இருந்துச்சுன்னா லமீர் ஃபாயில் தான் சொல்லணும். ஃபாயில் எப்பவுமே என்ன செய்யாது, ஃபேல முந்தி வராது. நஹுல் வாலியா முதல் நிலையில் அதை நாம் கண்டோம். அப்ப அதனாலதான் அப்ப இது முபத்ததான்னு சொல்லுவோம். இப்ப இது ஹபரு ஃபேல் லமீர் ஃபாயில் தான் சொல்லுவோம். ஃபாயில் நம்ம ஷம்ஸ்ன்னு சொல்ல மாட்டோம். ஏன்? ஃபேல முந்தி ஃபாயில் வராது. இப்ப லமீராக முஅன்னஸே மஜாசி லமீராக வந்தால் கண்டிப்பாக முஅன்னஸாக்க வேண்டும்.
அப்ப முஅன்னஸு ஹக்கீக்கி சேர்ந்து வந்தால், எந்த ஒரு வார்த்தையும் நடுவுல வராம சேர்ந்து வந்தால், அதே போல முஅன்னஸு மஜாசி லமீராக வந்தால் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? அந்த ஃபேலை முஅன்னஸாக்க வேண்டும். அப்ப இது வாஜிப். இந்த ரெண்டு சட்டமும் என்னது? வாஜிப் என்பதை காட்டுகிறது. அடுத்து பார்ப்போமா? அடுத்து என்ன சட்டம் என்றால், மேல சொன்னதுக்கு அப்படியோ மாற்றமாக நடுவுலே ஒரு வார்த்தை வந்து விட்டால், சாஃபர இருக்கு, ஃபாத்திமா. இப்ப நடுவுல இந்த ஃபாத்திமா, சாஃபரத்தில் ஃபாத்திமா, ஃபாத்திமா ஆஹ் வாகனித்தார்கள். அப்ப ரெண்டத்தையும் பிரிக்கக்கூடிய யௌமன்ற வார்த்தை ஃபேலையும் ஃபாயிலையும் பிரிச்சிருச்சு. இப்ப நடுவுல ஒரு வார்த்தை வந்துருச்சு. சரியா? இந்த மாதிரி வந்தால் நடுவுல ஒரு வார்த்தை பிரிச்சிருச்சுன்னா, இங்க கதன்ற வார்த்தை தவுதையும் ஜைனப் என்பதையும் ஃபேலையும் ஃபாயிலையும் பிரிச்சிருச்சு. இப்போ முஅன்னஸு ஹக்கீக்கி ஃபேலையும் பிரித்து நடுவில் ஒரு வார்த்தை வந்து விட்டால் இதை முஅன்னஸாகவும் படிக்கலாம், முதக்கராகவும் படிக்கலாம். இங்க சாஃபரத்தி யௌம ஃபாத்திமா, இங்க முஅன்னஸா படிச்சிருக்காங்க, சாஃபரல் யௌம ஃபாத்திமா என்று நாம் என்ன செய்யலாம்? முஅன்னஸாகவும் படிக்கலாம், முதக்கராகவும் படிக்கலாம். காரணம், இந்த முஅன்னஸு ஹக்கீக்கியும் ஃபேல் அது ரெண்டையும் நடுவில் ஒரு வார்த்தை பிரிச்சிருச்சு. நம்ம சேர்ந்தோதா தானே கண்டிப்பா செய்யணும்னு, இப்ப பிரிச்சிருச்சு, அதனால ரெண்டு வகையாகவும் படிக்கலாம், ரெண்டுமே ஜாயிஸ். அதே போல ஷம்ஸு லமீராக வந்தால் கண்டிப்பாக என்ன செய்யணும்னு சொன்னோம்? ஆஹ் முஅன்னஸ் ஆக்கணும். இப்ப ஃபாயிலு லமீர்ல இல்ல, வெளியே வந்துருச்சு. இப்ப தத்துலுன்றது ஃபேல் மட்டும்தான், பின்னாடிதான் ஃபாயில் வந்திருக்கு. சரியா? அப்ப ஃபாயில் லாஹிராக வெளிப்படையாக வந்துவிட்டால் நம்மளுக்கு ஜாயிஸ். இது என்ன செய்யலாம்? முஅன்னஸாகவும் ஆக்கலாம், எத்துலு என்று அதை முதக்கராகவும் படிக்கலாம். ஏன் இங்க லமீர்ல வந்தாதான் கண்டிப்பா என்ன செய்யணும்? முஅன்னஸ் ஆக்கணும்னு சொன்னோம். இங்க என்னவாயிருச்சு? வெளியே வந்துருச்சு. இங்க ஃபேலு லமீர் உள்ளுக்குள்ள இல்ல, இந்த ஒரு ஃபாயில் உள்ளுக்குள்ள இல்ல, அது வெளியே ஷம்சுன்னு வெளியே வந்துருச்சு. அப்ப வெளியே வந்துட்டால் என்ன செய்யலாம்? முஅன்னஸாகவும் படிக்கலாம், அதே போல் முதக்கராகவும் படிக்கலாம். சரியா? அப்ப அடுத்து பாருங்கள், கடைசியாக ஜம் கடைசியில் மட்டும் மாறினால் அது ஜம் சாலிம் படித்துள்ளோம். நடுவில் அந்த வார்த்தையை பிளந்து நடுவில் மாற்றம் ஏற்பட்டால், ஜம் எடுக்கும் பொழுது நடுவில் மாற்றம் ஏற்பட்டால் அது வந்து என்னது? ஜம்மே தக்சீர் என்பார்கள். அந்த மாதிரி ஜம்முக்கு வந்தால் அந்த ஜம்முக்கு நாம் என்ன செய்யலாம்? முஅன்னஸாகவும் ஃபேலை கொண்டு வரலாம், அதே போல் முதக்கராகவும் என்ன செய்யலாம்? ஃபேலை கொண்டு வரலாம். இந்த சட்டங்களை நாம் தெளிவாக உள்ளே பார்க்க இருக்கிறோம். இங்கு சுருக்கமாக சொல்லியாச்சு. இப்ப சட்டம் ரொம்ப சின்னதுதான். என்னது? முஅன்னஸே ஹக்கீக்கி ஃபேலுடன் சேர்ந்து வந்தாலோ இல்லது முஅன்னஸே மஜாசி லமீராக வந்தாலோ என்ன செய்ய வேண்டும்? ஆஹ் முஅன்னஸாக கொண்டு வர வேண்டும். அப்படியே ஆப்போசிட்டு முஅன்னஸே ஹக்கீக்கியும் ஃபேலையும் ஏதாவது ஒரு வார்த்தை பிரித்து விட்டாலோ, முஅன்னஸே மஜாசி லாஹிராக வந்து விட்டாலோ அங்கு முஅன்னஸாகவும் ஆக்கலாம், முதக்கராகவும் படிக்கலாம். அவ்வளவுதான். இந்த கடைசியா ஒரு பாடம் சொல்லணும்னா என்னது? ஜம்மு வந்து விட்டால் அந்த ஜம்முக்கு நாம் என்ன செய்யலாம்? ஃபெயல் கொண்டு வரும் பொழுது ஜம்மு தக்சீர், அதை நாம் என்ன செய்யலாம்? முஅன்னஸாக கொண்டு வரலாம், முதக்கராகவும் கொண்டு வரலாம். பாடத்திற்குள் போலாமா? பாருங்க. தஅனீசுல் ஃபஅலி லில் ஃபாயிலி, ஃபாயிலுக்காக ஃபஅலை முஅன்னஸாக்குவது. அல் அம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது பகுதி சாஃபரத் ஃபாத்திமத்து, ஃபாத்திமா பயணித்தாள். தஊது ஜைனபு, ஜைனப் திரும்பி வருவாள். அஷம்சு, இது இரண்டாவது பகுதி. அஷம்சு அந்த சூரியன், தத்துலு உதிக்கிறது இல்லாட்டி உதிக்கும். அல் ஹர்பு இன்தஹத், அந்த போராகிறது முடிந்து விட்டது. அடுத்து பாருங்க, ஆஹ் மூன்றாவது பகுதி சாஃபரத்தில் யௌம ஃபாத்திமத்து, இன்றைய நாள் ஃபாத்திமா ஆஹ் பிரயாணித்தாள். அவு அல்லது சாஃபரல் யௌம ஃபாத்திமத்து, இன்றைய நாள் ஃபாத்திமா பயணித்தாள். தஊது கதன் ஜைனபு, நாளை ஜைனப் திரும்புவாள். அவு அல்லது யஊது கதன் ஜைனபு, நாளை ஜைனப் திரும்புவாள். நாலாவது பகுதி தத்துலு ஷம்சு, அந்த சூரியன் உதிக்கும். இன்தஹ அவு அல்லது எத்துலு ஷம்சு, சூரியன் உதிக்கும். இன்தஹத்தில் ஹர்பு, அந்த போர் முடிந்து விட்டது. அவு அல்லது இன்தஹல் ஹர்பு, அந்த போர் முடிந்து விட்டது. அப்ப பாத்தீங்களா, இங்க முதக்கரா கொண்டு வந்திருக்காங்க, இங்க முன்னசா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரெண்டுமே கூடும், சரியா? ஆஹ் அதே போல இங்கேயும் பாருங்க, நடுவுல பிரிச்சிருச்சு, அதனாலதான் இங்க முதக்கரா முன்னசா கொண்டு வந்திருக்காங்க, இங்க முதக்கராவும் கொண்டு வந்திருக்காங்க. அது இங்கேயும் அகதன்றது பிரிச்சிருச்சு, அதனாலதான் முன்னசா கொண்டு வந்திருக்காங்க, இங்க முதக்கரா, ரெண்டுமே கூடும், சரியா? அடுத்து அஞ்சாவது பாருங்க, ஜாஅத்தில் கில்மானு, குழந்தைகள் வந்தனர். அவு ஜா அல் கில்மானு, குழந்தைகள் வந்தனர். பக்கத்தி சவாக்கிலு, குழந்தை இழந்த பெண்மணிகள் அழுதனர். அவு பக்க சவாக்கிலு, குழந்தை இழந்த இழந்த பெண்மணிகள் அஹ் அழுதனர். இப்ப எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாச்சு? அர்த்தம் வச்சாச்சா?
அந்த தாய்மார்கள் அழுதனர். குழந்தை இழந்த தாய்மார்கள், அதான் பெண்மணிகள் நான் சொன்னேன். சரியா? அடுத்து பார்ப்போமா? வாருங்கள், பஹஸை இப்பொழுது நாம் பார்ப்போம். அல் பஹசு, அல் பஹசு ஆய்வு. அல் ஃபாயிலு ஃபி தாஇஃபத்தில் ஊலா, முதலாவது பகுதியிலே உள்ள ஃபாயில் ஆகிறது. எதுல்லு அலா முஅன்னஸின் ஹக்கீகியின், முஅன்னஸே ஹக்கீகியின் மீது அறிவிக்கிறது. முஅன்னஸ் ஹக்கீகி நம்ம விளக்கம் முன்னாடியே சொல்லிட்டோம். அரபியில மனப்பாடம் பண்ணிக்கோங்க. என்னது முஅன்னஸே ஹக்கீகி என்று, முஅன்னசுன் ஹக்கீகியுன் என்று மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. இப்ப முஅன்னஸின் முஅன்னஸ் ஹக்கீகி என்பதின் மீது அறிவிக்கிறது. வஹுவ இன்னும் அந்த ஃபாயில் ஆகிறது முத்தசிலும் பில் ஃபஅலி, ஃபஅலை கொண்டு ஒட்டி இருக்கிறது, சேர்ந்திருக்கிறது. லா யஃப்சிலுஹு அன்ஹு ஃபாசிலுன், அந்த ஃபஅலை விட்டும் அந்த ஃபாயிலை எந்த பிரிக்கக்கூடியதும் பிரிக்காமல் இருக்கிறது. ஆமா, பிரிக்காம தானே இருக்குது. அந்த ஃபேலை விட்டும் அந்த ஃபாயிலை எந்த பிரிக்கக்கூடியதும் பிரிக்காமல் இருக்கிறது. அப்ப ஃபேலை விட்டும் ஃபாயில் என்ன செய்யல? இதுதான் ஃபேலு, இது ஃபாயில். ஃபேலை விட்டும் ஃபாயில் எதுவுமே என்ன செய்யல, இங்க பிரிக்கல. சரியா? வக்கது இன்னும் திட்டமாக உன்னிசல் ஃபஅலு லஹு ஹுனா, அந்த ஃபாயிலுக்காக உரிய அந்த ஃபஅல் முஅன்னஸாக்கப்பட்டுள்ளது. திட்டமாக அந்த ஃபாயிலுக்குரிய ஃபஅல் முஅன்னஸாக்கப்பட்டுள்ளது ஹுனா இங்கு. வ தஅனீசுஹு ஃபி ஹாதிஹில் ஹாலி வாஜிபுன். அப்ப இந்த நிலையிலே அப்ப ஹா வரக்கூடாதுங்க. ஃபி ஹாதல் ஹாலி, ஃபி ஹாதல் ஹாலின்னு வரணும். ஏன்னா ஹாலுன்றது முதக்கரு. அப்ப ஃபி ஹாதல் ஹாலி இந்த நிலையிலே அந்த ஃபஅலை முஅன்னஸாக்குவது வாஜிபுன் கடமையாகும். கண்டிப்பா என்ன செய்யணும்? முஅன்னஸாக்கணும். வபித்தஅம்முலி அம்சிலத்தி தாஇஃபத்தி சானியத்தி, இரண்டாவது பகுதியின் உதாரணங்களை சிந்திப்பதை கொண்டு தரல் ஃபஅல முஅன்னசன், அந்த ஃபஅலை நீ முஅன்னஸாக பார்க்கிறாய். ஆஹ் முஅன்னஸா தானே பார்த்தோம். ரெண்டாவது பகுதி என்னது? இதானே. இந்த ஃபஅல் என்ன செய்யும்? தத்துலு அஷம்சு தத்துலு அல் ஹர்பு இன்தஹத். இங்கேயும் தா முஅன்னசுடைய தா வந்திருக்கு, இங்கேயும் ஆரம்பத்துல முஅன்னசுக்காக தா கொண்டு வந்திருக்கோம். சரியா? அதான் சொல்றாங்க, முஅன்னஸா தானே பாக்குறோம். அங்க பாருங்க, முஅன் தரல் ஃபஅல முஅன்னசன், அந்த ஃபஅலை முஅன்னஸாக நீ பார்க்கிறாய். வல் ஃபாயிலு இன்னும் அந்த இன்னும் அந்த ஃபாயில் ஆகிறது லமீரன், லமீராக இருப்பதை நீ பார்க்கிறாய். யஊது இந்த லமீர் மீளுமே அவ்வலன் முதலாவது அந்த லமீர் மீளும் அல ஷம்சி, எதிலே சூரியனை பார்த்து மீறும், அந்த ஷம்ஸை பார்த்து முதலாவதில் மீளுமே அத்தகைய லமீராக அந்த ஃபாயிலை பார்க்கிறாய். வசானியன் அலல் ஹர்பி, ரெண்டாவதில் அந்த ஹர்ப் அந்த போரை மீது மீளுமே அத்தகைய லமீராக அந்த ஃபாயிலை நீ பார்க்கிறாய். அப்ப முதலாவதில் என்ன செஞ்சுச்சு? அந்த தத்துலுல அந்த லமீர் ஷம்ஸை பார்த்து மீளுது. இந்த ஹத்துல அந்த லமீர் ஹர்பை பார்த்து மீளுது. ரெண்டாவதில், இது முதலாவதில். சரியா? அப்ப பாருங்க, வஹுமா இன்னும் அவ்விரண்டும் ஆகிறது கைரு முஅன்னசைனி ஹக்கீகி எய்னி, முஅன்னஸ் ஹக்கீகி, இரண்டும் முஅன்னஸ் ஹக்கீகி அல்லாததாக இருக்கிறது. ரெண்டுமே முஅன்னஸ் ஹக்கீகி இல்லை. ஏன்? அதுக்கு பெண் பால் ஆண் பால்னு ரெண்டு வகை இல்லைல்ல. போர்ல ஆண் போர் பெண் போர்னு இல்ல, ஷம்சுல ஆண் சூரியன் பெண் சூரியன் இல்லைல்ல. அப்ப ரெண்டுமே ஹக்கீகியான முஅன்னஸ் அல்லாததாக இருக்கிறது. வலா கிண்ணல் அரப என்றாலும் அரபியர்கள் இஅ்தபரத் ஹுமா முஅன்னசைனி அவ்விரண்டையும் ஷம்ஸ் ஹர்ப் என்ற ரெண்டு வார்த்தையும் முஅன்னஸாக கருதினர், வாசகமிட்டனர். வயுசம்மா ஹாதன் நஉ இந்த வகை பெயர் சொல்லப்படும் முஅன்னசன் மஜாசியன், முஅன்னஸ் மஜாசி என்று பெயர் சொல்லப்படும். இந்த வகையினா எதை சொல்றாங்க? அது உண்மையிலேயே ஆண்பால் பெண்பால் இல்லாத சில வார்த்தைகளை என்ன செய்யறது, முஅன்னஸா நம்ம பயன்படுத்தினா எதுக்கு அதை அப்படி பயன்படுத்துறோம்? அரபியர்கள் அப்படி பயன்படுத்தினாங்க, அதனால நம்மளும் பயன்படுத்துறோம். அப்ப அவர்கள் ஆண்பால் பெண்பால் இல்லாத சில வார்த்தைகளை முஅன்னஸாக பயன்படுத்துகிறார் அல்லவா? அந்த வகை இந்த வகைக்கு முஅன்னஸ் மஜாசி, முஅன்னசன் மஜாசியன், முஅன்னஸ் மஜாசி என்று பெயர் சொல்லப்படும். ஃபி மிஸ்லி ஹாதிஹில் அம்சிலத்தி இந்த உதாரணங்களை போன்றதிலே முஅன்ன இருக்கக்கூடிய எல்லாத்திலேயும் என்னதான் முஅன்னசன் மஜாசியன், முஅன்னஸ் மஜாசி என்று பெயர் சொல்லப்படும். ஹைசுல் ஃபாயிலி லமீருன் யஊது அலா முஅன்னஸின் மஜாசியின். அப்ப முஅன்னஸ் மஜாசியின் மீது மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. ஃபாயில் ஃபாயில் ஆகிறது முஅன்னஸ் மஜாசியின் மீது மீளுமே அத்தகைய லமீராக இருப்பதை கவனித்து யஜிபு தஅனீசுல் ஃபஅலி ஐலன், ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவது வாஜிபாகும், ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவதும் வாஜிபாகும். அப்ப இதை கவனித்து இந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவதும் வாஜிபாகும். ஏன்னா இது முஅன்னஸ் ம மஜாசில அதை எப்படி லமீர் மீட்டுறோமோ அதை போல அந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவதும் வாஜிபாகும். ஐலன் வந்திருக்குல்ல, அப்ப அந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவதும் வாஜிபாகும். وفي الطائفة الثالثة نجد أن الفاعل حقيقي التأنيث.
மூன்றாவது பகுதியிலே நஜிது நாம் பெற்றுக்கொள்கிறோம் அன்னல் ஃபாயில நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது முஅன்னஸ் ஹக்கீக்கி ஆகும். அதுதான் ஹக்கீக்கியு தஅனீஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னதான் முஅன்னஸ் ஹக்கீக்கி ஆகும். வலாக்கின்னஹு என்றாலும் அது ஃபுஸ்ஸில அன் ஃபஅலிஹி அது அதனுடைய ஃபஅலை விட்டும் பிரிக்கப்பட்டுள்ளது. வலிதா இன்னும் அதன் காரணமாக ஜாஸ தஅனீசு ஃபஅலிஹி வ தர்குஹு அதனுடைய ஃபஅலை முஅன்னஸாக்குவதும் கூடும், அந்த ஃபஅலை முஅன்னஸாக்குவதை விடுவதும் கூடும். சரியா? அதான் நம்ம சொன்னால பிரிச்சிருச்சுன்னா இந்த மூன்றாவது பகுதியில பிரிச்சு தானே வந்துருச்சு. அப்ப பிரிச்சு வந்துட்டா நம்ம முஅன்னஸும் ஆக்கலாம், முஅன்னஸ் ஆக்காமையும் இருக்கலாம். இங்க யௌமன்னு பிரிச்சதுனால சாஃபரத்துன்னு சொல்லலாம், சாஃபரன்னு சொல்லலாம். கதன்னு வந்துட்டனால தவுதுன்னு சொல்லலாம், யவுதுன்னு சொல்லலாம். சரியா? அடுத்து பாருங்க, வஃபி தாயிஃபத்தி ராபிஅத்தி இன்னும் நான்காவது பகுதியிலே நரல் ஃபாயிலர் வாஹிரன் அந்த ஃபாயிலை லாஹிராக வெளிப்படையாக நாம் காண்கிறோம். மஜாசியல் தனீசி மஜாசிய தனீசி அதாவது முஅன்னஸ் மஜாசியாகவும் லாஹிராகவும் அந்த ஃபாயிலை நாம் காண்கிறோம். நரா ஃபஅலஹு அதனுடைய ஃபஅலை நாம் காண்கிறோம். மர்ரத்தன் ஒரு முறை முஅன்னசன் முஅன்னஸாகவும், வஉக்ரா மற்றொரு முறை கைரு முஅன்னஸின் முஅன்னஸ் அல்லாததாகவும் காண்கிறோம். மிம்மா யதுல்லு அல ஜவாசி ஜவாசி அதாவது ஆகும் ஆகும் என்பதின் மீது அறிவிக்கும் ஒன்றின் காரணமாக ஆஹ் முஅன்னஸாகவும் ஒரு முறை முஅன்னஸாகவும் ஒரு மற்றொரு முறை முஅன்னஸ் அல்லாததாகவும் அதனுடைய ஃபேலை அந்த லாஹிராக அந்த ஃபாயிலுடைய ஃபேலை நாம் காண்கிறோம். அப்ப எதுக்கு அப்படி காண்கிறோம்னா ஜவாசின் மீது அறிவிப்பதை அறிவிக்குமே அந்த ஒன்றின் காரணமாக தான் நம்ம என்ன செய்யறோம், ரெண்டு வகையாகவும் நம்ம காண்றோம். சரியா? அங்க பாருங்க, நாலாவது ஒரு இதுல தத்துலு வந்திருக்கு, இன்னொன்னு எத்துலு. ஒரு முறை இன்தஹத், மற்றொரு முறை இன்தஹா. அதான் ஒரு முறை, இது மற்றொரு முறை, இது ஒரு முறை மற்றொரு முறைனாங்களே. அப்ப ஒரு முறை இது ஃபேல் ஏன் இப்படி மனசாக்கி இன்னொன்னு இதுல மனசாக்கலன்னா இந்த சூரியன் என்பது லாஹிராக ஃபாயில் லாஹிராக முஅன்னஸ் மஜாசியாக வந்திருக்கு. அப்படிதானே? லாஹிராக முஅன்னஸ் மஜாசியா வந்துட்டா நம்ம படிச்சிருக்கோம், என்ன செய்யலாம், ரெண்டுமே கூடும். அந்த ஜவாஸ் அது ஆகும் ஆகும் என்பது கூடும், அது ரெண்டும் செய்வது கூடும் என்பதின் மீது அறிவிக்குமே அந்த ஒன்றின் காரணமாகத்தான் நம்ம என்ன செய்யறோம், அது ரெண்டு வகையிலும் நம்ம பார்க்கிறோன்றாங்க. இப்ப கடைசியா பாருங்க, வஃபி இஃபத்தில் ஹாமிசத்தி ஐந்தாவது பகுதியிலே நரல் ஃபாயில அந்த ஃபாயிலை நாம் காண்கிறோம். ஜம்அ தக்சீரின் ஜம்மு தக்சீராக காண்கிறோம். முனுஷாஹிது இன்னும் நாம் காண்கிறோம். ஜவாச தக்னீசில் ஃபஅலி மஅஹு ஃபஅலை முஅன்னஸாக்குவது ஆகும் ஆகும் என்பதை நாம் காண்கிறோம். மஅஹு அதனுடன் அந்த ஃபாயிலுடன் ஃபஅலை முஅன்னஸாக்குவது கூடும் என்பதையும் கூடும் என்பதையும் நாம் காண்கிறோம். இப்ப அந்த ஃபாயிலுடன் வரும் பொழுது ஃபஅலை முஅன்னஸாக்குவது கூடும். அப்ப முஅன்னஸ் ஆக்காமல் இருப்பதும் கூடும். சரியா? அப்ப ஃபாயில் முஅன்னஸ் ஜம்மு தக்சீர் வந்திருக்குல்ல, இந்த ஜம்மு தக்சீர் வரும் பொழுது அந்த ஃபஅலை இந்த ஃபாயிலுடைய ஃபஅலை அந்த ஃபாயிலுடன் வரும் பொழுது அந்த ஃபஅலை நாம் என்ன செய்யலாம்? முஅன்னஸாக்குவது கூடும், முஅன்னஸ் ஆக்காமல் இருப்பதும் கூடும். சரியா? அதான் இப்ப பாருங்கள், பஹஸ் முடிஞ்சிருச்சு. அல் கவாயித் சட்டங்கள் பார்ப்போம். நாற்பத்தி ஏழாவது சட்டம், எஜிபு தனீசுல் ஃபஅலி, அந்த ஃபஅலை முஅன்னஸாக்குவது, ஒரு ஃபஅலை முஅன்னஸாக்குவது அவசியமாகும். எப்பொழுதெல்லாம்? ரெண்டு நிலைமை. அம்சா போட்டனா என்னது? முதலாவது, பானா ரெண்டாவது. அப்ப ரெண்டு நிலைமையில அந்த ஃபஅலை தனீஸ் முஅன்னஸாக்குவது அவசியமாகும். இதா கானல் ஃபாயிலு ஹகீகிய தனீசி கைர முன்ஃபசிலின் அனில் ஃபஅலி, அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் முஅன்னஸ் ஹகீகியாக ஆகியிருந்தால் அந்த ஃபஅலை விட்டும் பிரியாமல் முஅன்னஸ் ஹக்கீகியாக அந்த ஃபஅல் ஆகியிருந்தால் அந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவது அவசியமாகும். இதா கானல் ஃபாயிலு லமீரன் யஊது அலா முஅன்னஸின் மஜாசியி தஅனீசி, அந்த ஃபாயில் லமீராகவும் எத்தகைய லமீர்? யஊது அலா முஅன்னஸின் மஜாசி தஅனீசி, முஅன்னஸ் மஜாசியின் மீது மீளுமே அத்தகைய லமீராக அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் அந்த ஃபஅலுடைய அந்த ஃபஅலை முஅன்னஸாக்குவது வாஜிபாகும். அப்ப அந்த ஃபாயில் லமீரா இருந்தா எப்படிப்பட்ட லமீர்? அந்த லமீர் எதை பார்த்து மீட்டணும்? முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீட்டணும். அப்படி மீட்டக்கூடியதாக அந்த ஃபாயில் லமீராக இருந்தால் அப்ப என்ன செய்யணும்? ஃபஅல முஅன்னஸ் ஆக்குறது வாஜிபுன்னு படிச்சோம். சரியா? அடுத்து பாருங்க, முப்பத்தி எட்டாவது நாற்பத்தி எட்டாவது சட்டம். இந்த பாடம் ஆரம்பித்து நஹுல் வாலி கிதாபில் இப்பொழுது நாற்பத்தி எட்டாவது சட்டம் பார்க்கின்றோம். யஜூசு தஅனீசுல் ஃபஅலி, ஃபஅலி முஅன்னஸ் ஆக்குவது கூடும். எத்தனை நிலைமையில? மூணு நிலைமையில கூடும். அதான் இப்ப பார்க்க போறோம் பாருங்க. முதல் நிலைமை, இதா கானல் ஃபாயிலு ஹகீகிய தஅனீசி மஃப்சூலன் அன் ஃபஅலிஹி, அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் முஅன்னஸ் ஹகீகியாக ஆகியிருந்தால் அதனுடைய ஃபஅலை விட்டும் பிரிக்கப்பட்ட நிலையில் முஅன்னஸ் ஹக்கீகியாக அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் அந்த ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும். அப்ப முஅன்னஸ் ஹக்கீகியா ஃபாயில் இருக்கு, ஆனா அது பிரிக்கப்பட்ட நிலையில் இருக்கு. அதோடைய ஃபஅலை விட்டு பிரிச்சு வேற ஏதோ நடுவுல வந்துருச்சு. இப்ப பிரிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் ஃபஅலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும், அவசியம் இல்லை, கூடும் தான். சரியா? பா ரெண்டாவது நிலை, இதா கானல் ஃபாயிலு இஸ்மன் ஸாஹிரன் மஜாசிய தஅனீசி, அந்த ஃபாயில் லாஹிரான இஸ்மாக மஜாசி முஅன்னஸாக, மஜாசிய தஅனீஸ்னா முஅன்னஸ் மஜாசி நம்ம சொன்னோம்ல, அந்த முஅன்னஸ் மஜாசியாகவும் வெளிப்படையாகவும் வெளிப்படையான இஸ்மாக அந்த ஃபேல் ஆகியிருந்தால் அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும். அப்ப மஜாசி முஅன்னஸ் மஜாசியாக வெளிப்படையா. அப்ப உதாரணம் நம்ம பார்த்தோம், தத்துல் ஷம்சு எத்துல் ஷம்சு ரெண்டுமே படிக்கலாம். ஏன் லாஹிரான இஸ்மா வந்துருச்சு, அது முஅன்னஸ் மஜாசியாவும் இருக்கு, அதனால ரெண்டுமே கூடும். அப்ப ஜீம் மூன்றாவது நிலைமை எப்போ? இதா கானல் ஃபாயிலு ஜம்அ தக்சீரினில் முதக்கரி அவில் முஅன்னசி, அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் ஜம்மு தக்சீராக ஆகியிருந்தால் முதக்கருக்குரிய ஜம்மு தக்சீராக ஆகியிருந்தாலும் சரியே, அவில் முஅன்னசி முஅன்னசுக்குரிய ஆண் பாலுக்குரியதாக பெண் பாலுக்குரிய ஜம்மு தக்சீராக அந்த ஃபாயில் ஆகியிருந்தால் அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும். அது ஆண் பாலா இருக்கட்டும் பெண் பாலா இருக்கட்டும் எப்படி இருந்தாலும் என்ன செய்யலாம், அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும், கண்டிப்பா செய்யணும்னு அவசியம் இல்லை. சரியா? அப்ப சட்டங்கள் பார்த்து விட்டாச்சு. வாருங்கள் தொடர்ந்து இதோடைய காயிதாக்களை ஆஹ் இதோடைய தம்ரீனாத்துகளை பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.